ஹரிஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. எதிர்வரக்கூடிய 11ஆம் தேதி 5வது மாதம் 2025 சரியா காலை 8 மணி முதல் 12 மணி மத்தியம் வரை ஹொக்கியான் ஹால் கிள்ளாங்கல் பஞ்சசத தீப துர்கா பூஜை மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ண உள்ளது. இப்பூஜையில் தீப துர்கா மந்திர ஜபம் ஏற்பாடு பண்ண உள்ளது. இந்த ஜபத்தை அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மனதோட ஜபம் பண்ண உள்ளோம். இந்த ஜபம் பண்றதுக்கு நீங்க பாடி, சோல் அண்ட் மைண்ட் கிளென்சிங் சொல்லி ஒரு மெத்தட் இருக்கு. அது வந்து அங்க ஞாசனம் கரஞாசனம்ன்ற ஒரு விதிமுறைகள். இதை தமிழ்நாட்டிலும் வரக்கூடிய குருமார்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த ஜபத்தை பூர்த்தி பண்ணுவாங்க. இதை தொடர்ந்து அன்று தாயார் தினம் மிக சிறப்பாக அன்னையர் அனைவருக்கும் ஆன்மீக முறைப்படி அங்க சுவாசினி பூஜைன்னு சொல்லிய முக்கியமான பூஜை முறைகளோட இந்த தாயார் தினத்தை நாங்க கொண்டாட உள்ளோம். அனைவரும் உங்க தாய்மார்களை அழைத்து வந்து அம்பாலா பாவனை பண்ணி அவங்க ஆசியை பெற்று இவ்விழாவை மிக சிறப்பாக ஆக்கும்படி உங்க அனைவரும் அழைக்கின்றோம். ஏற்பாடு குழு அனைவரும் உங்களை எதிர்பார்க்கின்றோம். திரளாக வந்து அம்பாளின் ஆசியும் உங்க தாயின் ஆசியும் இவ்விழாவை பெற்று இவ்விழாவின் முக்கியத்துவமான துர்கை அம்மன் அருள் பிரசாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டி இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்கன்னு கூறி உங்களை வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.